ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, உங்களில் ஒருவர் அழகான முறையில் ஒழு செய்து முடித்த பிறகு அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்ற கலிமாவை யார் ஓதுகிறாரோ அவருக்கு சொர்க்கத்தினுடைய 8 வாசல்களும் திறக்கப்பட்டுவிடும், அவர் விரும்பிய வாசல் வழியாக சொர்க்கத்துக்கு செல்லலாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொன்னாங்க. இந்த ஹதீஸை உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இன்னொரு ரிவாயத்தில் இதே செய்தி கொஞ்சம் கூடுதல் தகவலோடு வருது. உங்களில் ஒருவர் அழகான முறையில் ஒழு செய்து முடித்து, ஒழு செஞ்சு முடித்த பிறகு வானத்தை நோக்கி பார்வையை உயர்த்திய வண்ணம் இந்த கலிமாவை யார் ஓதுகிறாரோ அவருக்கு சொர்க்கத்தினுடைய 8 வாசல்கள் திறக்கப்படும், அவர் விரும்பிய வாசல் வழியாக நுழைஞ்சிக்கலாம் அப்படிங்கிற செய்தி வந்துருக்கு.